إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் குழுமத்திலே எம்மை நோக்கி நண்பர் ஒருவர் தொடுத்துள்ள கேள்வி என்னவென்றால், பெருநாள் தினங்களில் தக்பீர் கூறுவதென்பது 4 நாட்கள் இடம்பெற வேண்டும் என நீங்கள் கூறுகின்றீர்கள். அதாவது யௌமுன் நஹர் என்ற அறுத்து பலியிடுகின்ற தினம், அதனை தொடர்ந்து வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக் என்ற 3 தினங்கள். இந்த 4 நாட்களில் தான் பெருநாள் தக்பீர் கூற வேண்டும் என கூறுகின்றீர்கள். ஆனால் திர்மிதி, நசாய் போன்ற பல்வேறு நூல்களில் உக்பா பின் ஆமிர் ரதியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர் அறிவிப்பதாக வருகின்ற செய்தி, யௌமு அரஃபா, அரஃபா தினம், வயௌமுன் நஹர் ஐயாமு தஷ்ரீக், அரஃபா தினம் என்பதும் சேர்க்கப்பட்டு அறுத்து பலியிடுகின்ற தினம், தஷ்ரீக்குடைய 3 தினங்கள், இவை எங்களுடைய பெருநாள் தினங்கள் என நபி அவர்கள் கூறியதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இந்த ஹதீஸின் நிலைப்பாடு என்ன? 4 நாட்கள் அல்ல, 5 நாட்கள் பெருநாள் தக்பீர் கூறப்பட வேண்டும் என்று ஒரு சிலர் கூறுகின்றார்கள். அதற்கு இந்த ஹதீஸ் எடுத்து காட்டப்படுகின்றது. எனவே இந்த ஹதீஸ் இருக்கின்ற நிலையில் பெருநாள் தக்பீர் 4 நாட்கள் மட்டும்தான் என நீங்கள் கூறுவது எப்படி சரியாகும் என்பது பற்றி தெளிவுபடுத்துமாறு இந்த நண்பர் கேள்வி தொடுத்திருக்கின்றார். ஆம், இது போன்ற கேள்விகளை நிச்சயமாக நாம் வரவேற்கின்றோம். மனிதர்கள் என்பவர்களில் எவரிலும் தவறு இடம்பெறலாம். எனவே சந்தேகங்கள் எழுகின்ற போது கேள்விகளை எழுப்ப வேண்டும். எமது மார்க்க வழிகாட்டல்களில் தவறு நிகழ்ந்திருந்தால் அதனை நாம் திருத்திக் கொள்வதென்பது கட்டாயமானதாகும். இங்கே கேள்வி என்னவென்றால், அனைத்திற்கு முதலில் பெருநாள் தக்பீர் விடயத்தில் தெளிவான சுன்னாவிலிருந்து நாம் என்ன கூறுகின்றோம் என்பதை முதலிலே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். பெருநாள் தக்பீர் 4 நாட்கள் கூறப்பட வேண்டும் என்று நாம் ஒருபோதும் கூறுவதில்லை. சுன்னாவை ஆழமாக விரிவாக ஆய்வு செய்தால் பெருநாள் தொழுகைக்காக ஒன்று கூடுகின்ற அந்த மைதானத்தில் மட்டும்தான் பெருநாள் தக்பீர் கூறப்பட வேண்டும்.
இதுதான் jamaathulmuslimeen பெருநாள் தக்பீரிலே கூறுகின்ற முக்கிய ஒரு விடயமாகும். அதே போன்று மற்றொரு விடயம், சஹீஹான எந்த ஒரு ஹதீஸிலும் பெருநாள் தக்பீர் என்பதிலே அல்லாஹு அக்பர் என்பதை தவிர அதற்கு மேலதிகமாக எந்த வார்த்தையும் கிடையாது என்பதை தெளிவாக நாம் கூறுகின்றோம். மூன்றாவது விடயம் என்னவென்றால், இந்த யௌமுன் நஹர், அதாவது துல்ஹஜ் பிறை 10, அதனை அடுத்து வரக்கூடிய ஐயாமுத் தஷ்ரீக் 11, 12, 13 ஆகிய 3 தினங்கள், ஒட்டுமொத்தமாக இந்த 4 தினங்கள், இதிலே குறிப்பாக ஐயாமுத் தஷ்ரீக் எனப்படக்கூடிய அந்த 3 நாட்கள், இவற்றிலே அதிகம் அதிகம் திக்ர் உட்பட நோன்பை தவிர நல்லமல்கள் செய்கின்ற போது வருடத்தின் ஏனைய எந்த ஒரு நாளிலும் கிடைக்காத நன்மைகள் இந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு கிடைக்கின்றது என்பதுதான் எமது வழிகாட்டலாகும். எனவே திக்ர் செய்வதென்பது தனியான விடயம், பெருநாள் என்பது தனியான விடயம். பெருநாளைக்கு தக்பீர் எப்போது சொல்லுவது என்பது இன்னும் ஒரு விடயம். இவை ஒவ்வொன்றிலும் நாம் தெளிவு பெற வேண்டும். இன்று எமது சமூகத்தில் மிக பெரும்பாலானவர்கள் இதிலே தவறிழைக்கின்றார்கள். பெருநாள் தக்பீரை 4 நாட்கள் தொழுகைகளுக்கு பின்னால் செய்வதென்பது, அதே போன்று அதிலே அல்லாஹு அக்பர் என்பதற்கு மேலதிகமான வார்த்தைகளை சேர்ப்பதென்பது, அதே நேரத்தில் இந்த அதாவது அரஃபா தினத்தை பெருநாள் தினமாக நினைப்பது, அல்லது அது பற்றி இங்கே சொல்லப்பட்ட அந்த ஹதீஸை சஹீஹான ஹதீஸ் என நினைப்பது, இப்படி பல தவறுகள் காணப்படுகின்றன. அதன் அடிப்படையில் நீங்கள் முன்வைத்த இந்த திர்மிதி, அபூதாவுத் போன்ற இன்னும் பல முஸ்னத் அஹ்மது உட்பட நூல்களிலே காணப்படுகின்ற செய்தி, நாஸ்ருத்தீன் அல்பானி இதனை சஹீஹ் என கூறியிருப்பதாக எழுதப்பட்டிருந்தாலும் ஆரம்பகால அறிஞர்களில் ஒருவரான இமாம் திர்மிதி அவர்கள் இது ஹசன் தரத்தில் உள்ளது என கூறினாலும் இதன் உண்மையான நிலைப்பாடு இதன் அறிவிப்பாளர் வரிசை சரியாக இருந்தாலும் இதிலே அரஃபா தினம் என்ற வார்த்தை பெருநாள் தினங்களோடு சேர்த்து அறிவிக்கப்படுகின்ற அறிவிப்பு இது சஹீஹான ஹதீஸிற்கு முரணானதாகும். அரஃபா தினத்தை பெருநாள் தினங்களோடு சேர்ப்பதென்பது பிழையான புரிதலாகும். சஹீஹ் முஸ்லிமிலே இது பற்றி தெளிவான அறிவிப்புகள் காணப்படுகின்றன.
இந்த திர்மிதியில் உள்ள அறிவிப்பிலே திக்ர் செய்வது பற்றியும் அங்கே கூறப்படவில்லை என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். முதலிலே அது சஹீஹான ஹதீஸ் கிடையாது. இரண்டாவது, சஹீஹான ஹதீஸ்களுக்கு மேலதிகமாக அங்கே யௌமு அரஃபா, அரஃபா தினம் சேர்க்கப்பட்டுள்ளது. அனைத்திற்கு மேலாக அந்த செய்தியிலே திக்ர் செய்வது பற்றி அங்கே கூறப்படவில்லை. அது பெருநாள் தினம் என்பதையே கூறப்பட்டுள்ளது. பெருநாளைக்கு தக்பீர் கூறுவதென்பது பெருநாள் திடலிலே ஒன்று கூடும் போது பிரார்த்தனை தக்பீர். தக்பீர் என்றால் அல்லாஹு அக்பர் என கூறுவது மட்டுமாகும். அந்த தக்பீரிலே நபி அவர்களோ நபியின் காலத்தில் சஹாபாக்களோ அல்லாஹு அக்பர் என்பதற்கு மேலதிகமாக கூறியதற்கு நாம் அறிந்த வரையில் சஹீஹான ஹதீஸிலே எந்த ஆதாரமும் கிடையாது. எனவே அரஃபா தினத்தை பெருநாளோடு ஒன்று சேர்ப்பது, பெருநாள் தக்பீர் என்பது அரஃபா தினம் உட்பட 5 நாட்கள் தக்பீர் சொல்ல வேண்டும் என கூறுவது, அரஃபா தினத்தில் பெருநாள் தக்பீர் கூற வேண்டும் என கூறியதாக எந்த அறிஞர்கள் கூறினார்கள் என்பது எனக்கு தெரியாது. அது அல்லாமல் இன்று சமூகத்திலே அரஃபா தினத்தில் நோன்பு நோட்பார்களே தவிர பெருநாளுடைய தக்பீர் சொல்லுவதை எங்கும் நாம் பார்ப்பதற்கு இல்லை, எமக்கு தெரியாமல் எங்கேனும் இருந்தாலே தவிர. எப்படியோ ஒட்டுமொத்தத்தில் சஹீஹ் முஸ்லிமிலே எப்படி ஹதீஸ் இருக்கின்றது? ஐயாமு தஷ்ரீக் ஐயாமு அக்லின் வ ஷுர்பின். இந்த ஐயாமு தஷ்ரீக் என்பது அது யௌமுன் நஹரையும் உட்படுத்தும் என்ற புரிதலே சரியானது. அதாவது துல்ஹஜ் 10 13 முடிகின்ற 14வது இரவு ஆரம்பிக்கும் வரைக்கும் இதனை ஐயாமு தஷ்ரீக் எனப்படும். இது பற்றி நபி அவர்கள் இங்கு கூறும்போது இந்த ஐயாமு தஷ்ரீக் என்பது ஐயாமு அக்லின் வசுர்பின், இது உண்ணுகின்ற பருகுகின்ற நாட்கள் என கூறுகின்றார்கள். எனவே இவை பெருநாள் தினங்கள் என்பது நிரூபணமாகிவிட்டது. அதே முஸ்லிமிலே அடுத்த அறிவிப்பில் வதிக்ரின் லில்லாஹ், அல்லாஹ்வை திக்ர் செய்கின்ற நாட்கள் என்றும் நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே ஒட்டுமொத்தத்தில் நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய நாம் என்ன கூறுகின்றோம் என்றால், பெருநாள் தினங்கள் ஈதுல் அல்ஹா என்ற பெருநாள் 4 நாட்கள் ஆகும்.
அது உண்ணுகின்ற, குடிக்கின்ற, அல்லாஹ்வை திக்ர் செய்கின்ற நாட்களாகும். எனவே இந்த நாட்களில் அதிகம் அதிகம் திக்ர் உட்பட என்னென்ன நன்மைகள் எல்லாம் நாம் செய்கின்றோமோ, வருடத்தின் ஏனைய நாட்களை விட இந்த ஐயாமு தஷ்ரீக் நாட்களிலே அமல் செய்வது மிகச் சிறந்தது என்று புகாரியிலே ஹதீஸ் காணப்படுகின்றது. எனவே திர்மிதியிலே பதிவாகியுள்ள இந்த செய்தி, இதன் அறிவிப்பாளர் வரிசை சரியாக இருந்தாலும் அதிலே யௌமு அரஃபா என்பதை சேர்த்திருப்பது தவறான அறிவிப்பாகும். அப்படியே இது சரி என்று ஏற்றுக்கொண்டால் கூட இங்கே பெருநாள் தினம் என குறிக்கப்பட்டது ஐயாமு தஷ்ரீக் என்பதையே குறிக்கும் என்பதை ஹதீஸ்களுக்கு விளக்க உரை எழுதிய அறிஞர்கள் சரியாக அதனை எடுத்து காட்டுகின்றார்கள். ஏனென்றால் இதே சஹீஹ் முஸ்லிமிலே அரஃபா தினத்தில் ஹஜ்ஜில் இருக்கின்ற ஹாஜிகளை தவிர ஏனையவர்கள் நோன்பு நோட்பதென்பது மிகச் சிறந்தது என்பது நபி அவர்களால் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பெருநாள் தினங்களிலே நோன்பு நோட்பது கிடையாது. எனவே இந்த விடயமும் அரஃபா தினம் பெருநாள் தினம் அல்ல என்பது மிக தெளிவாக ஹதீஸிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். இதுதான் இஸ்லாமிய சரியான வழிகாட்டலும் ஆகும்.